சார், இப்போ ட்ரிப்ஸ் ஏற்றி மருந்து போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரிப்ஸ் இறங்கினோடனே நர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் வந்து மாற்றி விட்டுறேன்.
ம் சரிங்க டாக்டர்.
எம்மாடி, பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கலாமா?
கொஞ்சம் காய்ச்சல் இப்போதைக்கு குறையட்டுமா? குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதா இருந்தாலும் வீட்டில் அரிசி கஞ்சி ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இல்லையா இட்லி கொடுங்க. இப்போதைக்கு ரொம்பலாம் காரம் கொடுக்க வேணாம், லைட்டாக கொஞ்சமாக மட்டும் கொடுங்க.
ஆ சரிம்மா.
சீதா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிடும். ம்
ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள சின்ன காய்ச்ச தலைவலி கூட தாங்க மாட்டாளே. என் வீட்டில் இருக்க வரைக்கும் அவளை ஒரு ஈயரும்பு கூட கடிக்காம வச்சிருந்தனே. படுபாவி பாதகத்தை இந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்து என் புள்ள இன்னைக்கு படுத்த படுக்கை ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாளுகளே.
ஏய், இப்ப எதுக்கு நீ ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க பெத்த வயிறு பத்துக்கிட்டு எரியுதுங்க.
ஆமா எரியும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து ஊத்தவா?
உங்களுக்கு என்ன, நீங்க நல்லா பேசுவீங்க, நீங்களா சுமந்தீங்க?
யாரே என்னை கட்டு பெத்தாதான் அடிச்சு போடுவேன் பாத்துக்க. எங்கிட்ட இருக்குன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
சார், இங்க பாருங்க, என்ன உங்க இஷ்டத்துக்கு சண்டை போட்டுட்டு கத்திட்டு கிடக்குறீங்க? ஹாஸ்பிடல் நினைச்சீங்களா இல்ல வேற எதுவும் நினைச்சுக்கிட்டீங்களா?
இல்லம்மா, மன்னிச்சிருங்கம்மா,
இங்க பாருங்க, இங்க ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க கத்திட்டு இருந்தா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணா டாக்டர் என்னதான் வந்து கத்துவாரு.
மன்னிச்சிருங்க.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
சீதா என்னோட பொண்ணு, இங்க பெட்ல சேர்த்திருக்கேன் நாங்க, அதாங்க.
ஐயோ ஏங்க, அந்த ஒரு பேஷண்ட்டுக்கு வரவங்க எல்லாரும் இப்படி வாழ வாழ கத்திக்கிட்டே தான் வருவீங்களா? அவங்க மாமியார் ஒரு பக்கம் கத்துறாங்க, நீங்க ஒரு பக்கம் கத்துறீங்க. உங்க வீட்ல யாருமே கத்தாம பேச மாட்டீங்களோ?
அவ பண்ணுவா, எல்லாமே பண்ணுவாளே.
இல்லங்க, எந்த ரூம்ல இருக்காங்க?
ஸ்ட்ரைட்டா போய் ரைட் கட் பண்ணீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ல இருக்கும். அதுக்கு பக்கத்து ரூம்ல தான் அவங்க இருக்காங்க. போங்க,
ரொம்ப நன்றிமா.
கத்தாம போங்க, அப்புறம் டாக்டர் என்னதான் வந்து திட்டுவாங்க.
போ.
எப்பா என்ன கொடுமைனே தெரியல சாமி. ட்ரிப்ஸ் போட்டிருக்கு, கையை அசைக்காம வச்சுக்கோங்க.
ஏமா நவருமா. ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பார்த்து பார்த்து வளர்த்து பெத்தனே, இப்படி படுக்க வச்சுட்டாங்களே பாதகத்தி குடும்பம். இவள
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
அவ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா, என்ன பொறுமையா இருக்க சொல்றியா? ஐயோ என் மவ ஒரு நாள் கூட காய்ச்ச தலைவலின்னு வந்தது கிடையாது. இந்த குடும்பத்துக்கு கட்டி கொடுத்து இப்படி படுத்த படுக்கை ஆக்கி போட்டாங்களே, என்னத்த பண்ணி தொலைஞ்சாங்களோ.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்னத்த தப்பா பேசிவிட்டு பாருங்க, என் புள்ள எப்படி படுத்த படுக்கையா இருக்கானு. யாரு உன் இஷ்டத்துக்கெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத, உனக்கு தான் வாய் இருக்குன்னு. இங்க என் புள்ள படுத்த படுக்கையானது காரணமே நீ தாண்டி, உன் வாயினால தாண்டி என் புள்ள படுத்திருக்கா. ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க? புள்ளைக்கு உடம்பு சரியில்லைனோனே நீ வந்து பாத்துட்டியோ? ரெண்டு மூணு நாளா தூக்கம் இல்லாம நான் இவளை கூட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வீட்டுக்குமா போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். நீ என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
என்ன மாமா இதெல்லாம்? மாப்பிள்ள அவளுக்கு கொஞ்சம் அப்படிதான் கலண்டுரும் அப்பப்ப. நீங்க அவ பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க.
நீங்க எதுக்குங்க எதுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க? இவங்க குடும்பத்துல வாக்கப்பட்டு இப்படி என் புள்ள படுத்த படுக்கையானதுக்கு அவ வாழவே வேணாம், நம்ம வீட்டை கூட்டிட்டு போயிருவோம், நம்ம வச்சு பாத்துக்குவோங்க. அத்தனை நாள் நம்ம வீட்டுல இருந்தா, நம்ம வீட்டுல இருந்து இப்படியா வந்து படுத்து கிடந்தா இவங்க என்ன பண்ணாங்களோ ஏது பண்ணாங்களோ, என் புள்ள வாழவே கூடாதுன்னு இவ ஒவ்வொரு தடவையும் நினைச்சா அதே மாதிரி பண்ணிட்டா. இப்ப அடிங்க, அடிச்சு ஏதாவது என்ன பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கு நீங்க கூஜா தூக்கிக்கிட்டு கடங்க. ஐயோ என்ன இப்படி படுத்துறாங்களே, என் புள்ளைய படுத்த படுக்கை ஆக்கி போட்டாங்களே.
யாரு அன்னைக்கு கொடுத்தது இல்ல, இன்னைக்கு என்கிட்ட வாங்கிறாத சொல்லிட்டேன்.
ஐயோ முதல்ல எல்லாம் நிறுத்துங்க. இது ஹாஸ்பிடல் நினைச்சீங்களா வீடு நினைச்சீங்களா? இப்படி கத்திட்டு அடிச்சிட்டு கிடக்குறீங்க.
இல்ல டாக்டர்மா, பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு?
இங்க பாருங்க, உங்க குடும்பத்து பிரச்சனை குடும்பத்தோட வச்சுக்கோங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. இப்படி நீங்க அடிச்சுக்கிறது திட்டிக்கிறது கத்துறதெல்லாம் பார்த்து இருக்க இருக்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம தான் போகும். உங்க பிரச்சனையெல்லாம் இங்க தயவு செஞ்சு பேசாதீங்க. அவங்க நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க.
புள்ள அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் ஒண்ணு கூடி என் புள்ளைய ஒரு வழி ஆக்கிட்டாங்களே.
ஏமா என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க கூட அவங்கள அப்படி இருந்து பார்க்கல. அந்த அம்மா அவங்க மருமகளை தன்னோட பொண்ணை நினைச்சு பாத்துக்கிட்டாங்க. இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன். யாரா இருந்தாலும் சரி.
நல்லா சொல்லுங்கம்மா, நல்லா சாமியில செருப்ப முக்கி நல்லா மூஞ்சிலேயே சப்பு சப்புன்னு வைக்கிற மாதிரி, நல்லா காதுல உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. எம்பிட்டு வேதனைப்பட்டேன்னு எனக்கு தாமா தெரியும். அம்புட்டு வலியும் உள்ள அடக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா உங்க குடும்பத்து பிரச்சனையை நீங்க வீட்ல வச்சுக்கோங்க. இங்க தயவு செஞ்சு கத்தாதீங்க, சரிங்களா? சார் ட்ரிப்ஸ் இறங்கினோனையும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க நர்ஸ் கிட்ட.
ஆ சரிங்க.
ரூம்ல ஒருத்தர்ல ரெண்டு பேர் மட்டும் இருங்க, மத்தவங்க எல்லாரும் வெளியே போங்க.
புள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு உன்னை கூட்டிட்டு வந்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. வேணுமே பண்ணிக்கிட்டு இருக்கியா? இங்கேயே முடிச்சு தொலைச்சப்படுவேன்னு சொல்லிட்டேன். மாமா அதான் நான் டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, கத்தாதீங்க. இல்ல மாப்பிள்ள, எம்பிட்ட வேதனையோட வந்திருக்கேன் தெரியுமா, புள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கிட்டே இவ இருக்கிறா. ஐயோ எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவளை ஏன்டா கூட்டிட்டு வந்தேன்னு இருக்குது.
எல்லாருக்கும் கூஜா தூக்கு, நீ அதுக்கு தானே படுத்துறேன்னு பாடா அப்படி.
கேரே சரி மாமா, சத்தம் போடாதீங்க. நீங்களும் அத்தையும் பக்கத்துல இருங்க, நானும் அம்மாவும் வெளியே வெயிட் பண்றோம். இல்ல மாப்பிள்ள, நீங்க இருங்க. இந்த இதை கூட்டிட்டு போய் நான் தொலைச்சு த தலை முழுகிட்டு வரேன். இல்ல மாமா, நீங்க இருங்க. அம்மா வாங்க, நம்ம வெளியே போய் வெயிட் பண்ணுவோம். ஏண்டி புள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பார்த்தோமா வாயை மூடிட்டு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்ணி இதுதான் சாக்குன்னு அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வைக்கணும்னு நினைச்ச ரெண்டு பத்தி முடிச்சு போடுவேன். இங்க சீதா, நீ எதனால இங்க வந்து படுத்திருக்கன்னு எனக்கும் உங்க அத்தா உனக்கு மூணு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாப்பிள்ளைய குடும்பத்துல இருந்து பிரிச்சு ஓம் பேச்ச கேட்கணும்னு மந்திரவாதி கிட்ட போய் மந்திரிச்சு கயிறு கட்டுறேன்னு சொன்னனால தான் தூக்கி போட்டு மிதிச்சு அடி உதச்ச அடியில வந்து படுத்து கிடக்குற. இது மட்டும் அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, உன் மூஞ்சிலேயே நங்கு நங்குன்னு கும்மாங்குத்து குத்தி அப்படியே போயிடுவாங்க தொலைச்சு தலை முழுகிட்டு. அதனால உங்க ஆத்தா பேச்ச கேட்காம ஒழுங்கா குடும்பத்துல அனுசரிச்சு வாழ்ற வழிய பாரு. அவ பேச்ச கேட்டுக்கிட்டு ஏதாவது குண்டக்க மண்டக்க நீ பண்றேன்னு எனக்கு தெரிஞ்சுது ரெண்டு பேத்தையும் ஒரே தான் தொலைச்சிருவேன். ரெண்டு பேத்துக்கு தேவையான பெட்ஷீட் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வேற என்ன எடுத்து வைக்க சொன்னா, சோப்பு எடுத்து வச்சாச்சு. அவ்வளவுதான். சந்தியா, இட்லி ஆயிடுச்சாமா?
ஆ இந்தா எடுத்துட்டு வரேன்பா.
சீக்கிரமா வாமா, அங்க நேரங்காலமா சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ இந்தாப்பா, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வா வா வா, சீக்கிரமா வா. உங்க அன்னிக்கு நேரங்காலமா சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வெறும் வயித்தோட இருக்க கூடாதுல, மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிற புள்ள.
அப்பா அண்ணிய பக்கம் நானும் வரட்டாப்பா?
மடி நீ காலேஜ் போகணும், அங்க வந்து உக்காந்துக்கிட்டு என்ன பண்ண போற?
நான் வந்துட்டு அண்ணிய பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, ஆஸ்பத்திரி வேற, நல்ல இடமா இருந்தா கூட பரவாயில்ல. போயிட்டு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்றது? காலேஜ் வேற போற, படிக்கணும் வைக்கணும், ஊருப்பட்டது இருக்குல்ல, அதெல்லாம் பாரு. நான் அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு ஒன்பது மணி வாக்க கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அப்போ வந்து நீ கதவை துற, அது வரைக்கும் கதவை பூட்டிட்டு நீ பாட்டுக்கு உள்ள இரு, சரியா?
என்ன மட்டும் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்கப்பா.
சொன்னா புரிஞ்சுக்கணும். நாங்க என்ன சும்மா போல ஆஸ்பத்திரிக்கு போறது.
அண்ணிய கேட்டேன்னு சொல்லுங்கப்பா.
ஆ சரிம்மா, நீ கதவை பூட்டிக்கோ சரியா? நான் வந்து கதவை தட்டினா மட்டும் தொற, அதுக்கு முன்னாடிலாம் திறக்க கூடாது.
ம் சரிப்பா.
சரி பாத்துரு, நான் போயிட்டு வரேன்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைச்சிருக்கேன். குழம்பு சட்னிலாம் நல்லா இருக்கா என்னன்னு தெரியல.
எமாடி, யார் வந்து கேட்டாலும் அப்பா அம்மாவும் தோட்டத்துக்கு போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அன்னைக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காது, சரியா?
ஏப்பா ஏன் சொல்லக்கூடாது?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, சரியா?
ம் சரிப்பா.
சரி போ, கதவு பூட்டிக்க, வெளியே வராத. நான் வந்தா மட்டும் கதவு திற, போ.
ம் சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி, நீ உள்ள போ.
ஐயோ, என்னடி சொல்ற? நான் என்ன பொய்யவாக்கா சொல்றேன்? உண்மையதாக்கா சொல்றேன். ஏண்டி இத்தனை வருஷம் நானும் வாரேன் போறேன், ஒரு நாள் கூட உன் புருஷன் எனக்கு ஒரு சேலை துணி வாங்கி கொடுத்தது கிடையாது. அப்படியாப்பட்ட மனுஷன் இன்னைக்கு குடும்பத்துக்கே வாங்கி தரேன்னு சொன்னதா? அதான்க்கா எனக்குமே ஒன்றும் புரியல. மண்டமுலையே வேலை செய்யலைன்னா பாத்துக்கவே.
அத்தை நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. துருவா குட்டியும் பிறந்து இப்போ மாசம் ஆகி போச்சு. இத்தனை நாள்ல ஒரு நாள் கூட அவனை வந்து பார்த்தது கிடையாது, ஒரு சட்டை துணி எடுத்து போட்டது கிடையாது. இப்போ இவ்வளோ செய்யறேன்றாரே, ஏதோ லாட்ரி கீட்ரி அடிச்சிருச்சா?
ம், அதை கேட்டாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரே. குடும்பத்துலனா ஒருத்தர் ரெண்டு பேரா இருக்கு. நம்ம குடும்பத்துக்கு எடுக்கணும், அப்புறம் மகா குடும்பத்துக்கு எடுக்கணும், அப்புறம் உங்களுக்கெல்லாம் எடுக்கணும். ஏகப்பட்ட செலவுடி அது. அதுவும் இல்லாமல் வளகாப்பு செலவு, அப்புறம் என்னென்ன செலவு, சாப்பாடு ஆக்கணும், ஊருப்பட்ட செலவுடி அது. எப்படி இந்த மனுஷன் செய்வது? கடனை உடனே எதுவும் வாங்குவதோ? யாரு? ஏன் புருஷன் கடனை உடனே வாங்கி செய்யறது. போவியக்கா, எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டான் இந்த ஆளு. இவன் கடனை உடனே வாங்கி பண்றதா? அதுவும் சரிதான். இருந்தாலும்க்கா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. இந்த ஆள் இப்படி எல்லாத்துக்கும் செய்யற ஆளும் கிடையாது. எப்படி இப்படி மனசு வந்து செய்யறதுன்னு எனக்கும் தெரியல.
அத்தை எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரி இருக்கிறதுல அத்தை.
ஒருவேளை மகளோட கல்யாணத்துக்கு தான் ஒன்றும் செய்யலை, யாரையும் கூப்பிட்டு வச்சுன்னு சொல்லி கூட வளகாப்ப பெருசா பண்ணணும்னு நினைப்பதோ? அந்த அளவுக்குலாம் நல்லா எல்லாம் கிடையாதுக்கா இந்த ஆளு. அப்புறமும் எப்படி இந்த ஆளு செலவு பண்றேன்றான்? காலையில பார்த்தா அரிசி இல்லைன்னு சொன்னா அரிசியை மூட்டை கணக்குல வாங்கிட்டு வர்றது, மளிகை ஜாமான் ஒரு மாசத்துக்கே தேவையானதை வாங்கிட்டு வர்றது எப்படின்னே எனக்கு ஒன்றும் புரியலக்கா. ஐயே, எப்பயுமே இந்த பையன் இதே வேலைதான், எது கிடைச்சாலும் வாயில வச்சுக்கிறது. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க விடுறியாடா, எதையாவது எடுத்து வாயில வச்சுக்கிட்டு உமட்டிக்கிட்டு இங்க வா இந்த சைடு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டேங்கிறான் அத்தை. எதை எடுத்தாலும் வாயில வச்சுக்கிட்டு இவனை அடக்கவும் முடிய மாட்டேங்குது. பெசாட்டுக்கு கட்டி தான் போடணும் போல இருக்கு இனிமே.
ஏக்கா வாய்க்குள்ள இது பூ போயிருக்கும் போலக்கா, அதாக்கா பையன் உமட்டிக்கிட்டு இருக்கான், எடுத்து விடுக்கா. ஏன்டா இப்படி பண்ற? ஒண்ணு இல்லைனா ஒண்ணு, ஒண்ணு இல்ல ஒண்ணுன்னு. இப்பதான் உடம்பு நல்லா இருந்துச்சு, அதுக்குள்ள எதையாவது ஒண்ணு படி உடம்பு செல்லாம இழுத்துக்கணுமா? இக்கா நல்லா வாயை நல்லா கையை விட்டு பாருக்கா, எதுவும் அங்கிட்டு இங்கிட்டு ஒட்டிக்கிட்டு எதுவும் இருக்க போகுது. இனிமே ஏதாவது வாய்க்குள்ள வச்ச பாரு, சப்ப சப்பன்னு வச்சறேன். உங்க தாத்தா வந்து எங்களை திட்டுவாரு, என்ன புள்ள பாத்துக்கிறீங்க வைக்கிறீங்கன்னு. ஐயோ அழ ஆரம்பிச்சிடுவானே அழ ஆரம்பிச்சிடுவானே. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா சும்மா இந்த பத்திரக்காளி தான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு சப்புன்னு வச்சறேன் பாரு இந்த பத்திரக்காளிய. ஏன் பத்திரக்காளி நீ கம்முனே இருக்க மாட்டியா? ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே தான் இருப்பியா? உத வாங்கிட்டு சொல்லிட்டேன், இனிமே இப்படி பண்ணினா. சரிக்கா.
அடுத்தவங்களை திட்டினோனே சிரிப்ப பாரு.
எப்படியோ ஒரு வழியாக பணத்தை கட்டியாச்சு. நாளைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அதிகமாகவே போடுவோம். ஒரு நாலு லட்ச ரூபா போடுவோம். போட்டோம்னா எட்டு லட்ச ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த எட்டு லட்சத்தையே போடுவோம். எட்டு லட்சம் போட்டால் பதினாறு லட்சம் வந்துடும். அப்படி பார்த்தாலும் நம்ம போட்ட பணத்தை எடுக்கணும்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள். அந்த பதினாறு லட்சத்தையும் போட்டால் அப்புறம் முப்பத்தி ரெண்டு லட்சம் கிடைக்கும். ஆ ஆனால் அதுக்கப்புறம்லாம் போட முடியாதுல்ல. ஏன்னா இருபது லட்சம் கட்டியிருக்கோன்னா அதுக்கு மேலே போடக்கூடாதுன்னு அவ சொன்னா. அப்போ அதுக்கு மேலே போடணும்னா இன்னும் ஒரு இருபது லட்சம் அப்படி கட்டினோம்னா அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா போடலாம். அப்படி பார்த்தா ஒரே வாரத்திலே கோடீஸ்வரி ஆயிடலாம் போல இருக்கே.
ஏன் உன் பொண்டாட்டி இப்பெல்லாம் வெளியவே வரதில்ல, அந்த ரூம்லயே கடையா கிடக்குறாளே, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா?
என்னத்த பண்றான்னு யாருக்குமா தெரியும்?
அடை வச்ச கோழி கணக்கா வெளியவே வர மாட்டேங்கிற, அந்த ரூமே கதின்னு கிடக்குறா. சாப்பிட்றாளா, தூங்குறாளா, தண்ணி குடிக்கிறாளான்னு கூட தெரியல.
என்னையவே அந்த ரூம்குள்ள சேர்க்க மாட்டேங்கிறா. நான் என்னத்தம்மா சொல்றது?
ஏதோ பெரிய தில்லாலங்கடி வேலை வேணா செய்யறான்னு தெரியுது, நமக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சிக்கிட்டு திரியிறா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அமுக்கி வச்சிருக்க குட்டு வெளிப்படும், அன்னைக்கு பாத்துக்க வேண்டியதான்.
ஏதோ பண்ணிட்டு போறாமா, நம்மள டார்ச்சர் பண்ணாம இருந்தா அதோட சந்தோஷம்தான்.
இவளை மற்றவங்கள மாதிரி நம்ப முடியாதே, எந்த நேரத்தில் எப்படி காலை வருவானு தெரியாதே, அதனாலேயே பக்கு பக்குன்னு தான் இருக்குது. இருந்தாலும் நான் பண்ணி வச்சிருக்க வேலையால நம்மள எதுவும் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
அம்மா, நீங்க பண்ணி வச்சிருக்க வேலையினால எதுவும் ஆகாது, சரியாம்மா? அதனால எந்த பயமும் இல்லாம நம்ம பாட்டுக்கு இருப்போம்.
ம் சரியா. நம்ம நாளைக்கு போடுற பணமும் அப்புறம் அவங்கள கட்டுற பணத்துலேயும் கமிஷனும் கிடைக்கும். அப்பப்பப்பா நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த காட்டில் போய் களை பிடுங்கி அதை பண்ணி இதை பண்ணி சம்பாதிக்கிறதுக்குள்ள இது முதலே தெரிஞ்சிருந்துச்சுன்னா பத்து மாடி வச்சு பங்களா கட்டி உலக அளவில் நான் தான் கோடீஸ்வரி ஆயிருப்பனே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் சமுத்ரா யாதவ், அஷ்மா, அகஸ்ரீ, சண்முகம், ரமணி இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சுப்பிரமணியம், தங்கநாயகி, நிவேதிகா. இவர்கள் அனைவரும் நீரோடி வாழ.